Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆண்களே, கொத்து கொத்தா முடி கொட்டுதா? வழுக்கை விழாம இருக்க உடனே இத சாப்பிட ஆரம்பிங்க. தற்போது தலைமுடி உதிரும் பிரச்சனையால் ஆண்கள், பெண்கள் என இருபாலரும் தினந்தோறும் அவதிப்பட்டு வருகிறார்கள். பொதுவாக தலைமுடியை சீவும் போது தலைமுடி உதிர்வது என்பது சாதாரணம் தான். ஆனால் அந்த தலைமுடி கையில் கொத்து கொத்தாக வரும் போது அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இப்படி தலைமுடி கொத்தாக உதிர்வதை கவனித்து அதை கட்டுப்படுத்த முயற்சிக்காமல் போனால், அதன் விளைவாக தலையில் வழுக்கை விழுவதோடு முடி எலிவால் போன்று மாறிவிடும். ஒருவருக்கு தலைமுடி பல காரணங்களால் உதிரலாம். அதில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், மன அழுத்தம், மரபணுக்கள், ஆரோக்கிய பிரச்சனைகள் அல்லது ஊட்டச்சத்து குறைபாடுகள் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. ஒருவரது தலைமுடியானது அந்நபருக்கு அழகான தோற்றத்தை கொடுப்பதைத் தவிர தன்னம்பிக்கையையும் தருகிறது. குறிப்பாக பெண்களை விட ஆண்கள்தான் தலைமுடி உதிர்வால் விரைவில் வழுக்கை தலையை பெறுகிறார்கள். எனவே ஆண்கள் தலைமுடி அதிகம் உதிர்வதை உணர்ந்தால், அதை தடுக்க தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கும், வலிமைக்கும், வளர்ச்சிக்கும் தேவையான சத்துக்களைக் கொண்ட பொருட்களால் பராமரிப்பு கொடுக்க வேண்டும். அதோடு மருத்துவரை அணுகி தலைமுடி உதிர்வதை குறைப்பதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளலாம். இப்போது தலைமுடி உதிர்வை அதிகம் சந்திக்கும் ஆண்கள் முடி உதிர்வை கட்டுப்படுத்த எந்த மாதிரியான சப்ளிமெண்ட்டுகளை எடுக்க வேண்டும் என்பதை காண்போம். 1. பயோடின். தலைமுடி உடைவதை குறைக்கவும், புதிய தலைமுடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் மற்றும் மயிர்கால்களை வலுவாக்கவும் வைட்டமின் B7 என்னும் பயோடின் உதவுகிறது. இந்த பயோடின் சப்ளிமெண்டை தலைமுடி உதிர்வால் கஷ்டப்படுபவர்கள் எடுத்து வந்தால், தலைமுடியின் வளர்ச்சி அதிகரிப்பதோடு தலைமுடி உதிர்வதும் தடுக்கப்படும். 2. ஜிங்க். ஜிங்க் சத்து தலைமுடி அதிகமாக உதிர்வதை தடுக்க உதவுவதோடு, மயிர்கால்களைச் சுற்றியுள்ள எண்ணெய் சுரப்பிகளை பராமரிக்கவும் உதவுகிறது. இந்த ஜிங்க் சத்து ஆண்களின் உடலில் குறைவாக இருந்தால், அது தலைமுடியை அதிகம் உதிரச் செய்துவிடும். எனவே தலைமுடி வழக்கத்தை விட அதிகமாக உதிர்வதை சந்திக்கும் ஆண்கள் ஜிங்க் சப்ளிமெண்டை தினமும் எடுத்து வர, முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். 3. Vitamin D. Vitamin D மயிர்கால்களின் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்த வைட்டமின் டி உடலில் குறைவாக இருந்தால், அது தலைமுடி உதிர்வதை அதிகமாக்கி அலோபீசியாவுக்கு வழிவகுக்கும். எனவே தலைமுடியை அதிகம் சந்திக்கும் வேளையில் வைட்டமின் டி சப்ளிமெண்ட்டுகளை தினமும் எடுத்து வந்தால், முடியின் ஆரோக்கியம் பராமரிக்கப்படுவதோடு தலைமுடியின் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். 4. இரும்புச்சத்து. இரும்புச்சத்து உடலில் குறைவாக இருந்தாலும், அது தலைமுடி உதிர்தலை அதிகரிக்கும். ஏனெனில் இரும்புச்சத்து மயிர்கால்களுக்கு ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகரிக்கவும், முடியின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் முக்கிய பங்கை வகிக்கிறது. எனவே அதிகமாக தலைமுடி உதிர்வை சந்திக்கும் வேளையில் இரும்புச்சத்து உள்ள உணவுகள் மற்றும் சப்ளிமெண்ட்டுகளை தினமும் உட்கொள்ளுங்கள்.
5. ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள். ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் ஸ்கால்ப்பை வளமாக வைத்துக் கொள்வதிலும், முடியின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் முக்கிய பங்கை வகிக்கிறது. இந்த ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் மீன்களில் அதிகம் காணப்படுகின்றன. இது தவிர மீன் எண்ணெய் மாத்திரை வடிவிலும் மருந்தகங்களில் விற்கப்பட்டு வருகின்றன. இந்த ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்களை தினமும் எடுத்து வந்தால், அது தலைமுடி செழிப்பாக வளர தேவையான சூழலை உருவாக்கித் தரும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.